மூன்றாவது பரிசுத்த ஆவியானுடைய ஆவி எடுத்து வாசிங்க. யோவான் 1 யோவான் 5வது அதிகாரம் 6வது வசனம். 1 யோவான் 5:6. சீக்கிரம் வாசிங்க. இயேசு கிறிஸ்துவாகிய இவரே ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர். ஜலத்தினாலே மாத்திரமல்ல, ஆவியானவர் சத்தியம். நான் ஏற்கனவே சொன்னேன், சத்தியம் என்ற வார்த்தை எங்கெல்லாம் வருகிறதோ அங்கே ஆவியானவர் வந்துருவார். அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன். அந்த வசனத்துக்கு நான் வரப்போறோம். இப்போ யோவான் 1 யோவான் 5:6 நான் பார்க்கிறோம். ஆவியானவர் யாராக இருக்கிறார்? சத்தியம். இங்கே வருகிற ஆவியானவர் யார் என்று கேட்டால் பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. அல்லேலூயா. மூன்றாவது பாயிண்ட்ல நான் வந்துகிட்டு இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய ஆவியை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்ப வாசிங்க 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்க. 2 கொரிந்தியர் 3:17. சீக்கிரம், நேரம் இல்லை. கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே என்ன இருக்குது? விடுதலை உண்டு. யோவான் 14வது அதிகாரம். நோட் பண்ணிக்கிட்டே வாங்க, டக்கு டக்கு டக்குன்னு. ஆவியானவரை குறித்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய ஆவியை குறித்து பார்த்துட்டு வர்றோம். யோவான் 14வது அதிகாரம் 16வது வசனத்தை 17வது வசனத்தை வாசிங்க.
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கோ உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு.
சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளனை,
பாத்தீங்களா, இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார்.
அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலோ
உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமல் இருக்கிறபடியினாலே அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது.
அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி
அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே.
உங்களுக்குள்ளே இருப்பதால்
அல்லேலூயா சொல்லுவோமா? மூன்றாவது, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசம் செய்யணும். அது எங்க? உங்களுடைய ஆவியில வாசம் செய்யணும். உங்களுடைய ஆவியிலே பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்தால் உங்க பேச்சு சுத்தமா இருக்கும். பொய் வார்த்தை வராது, கெட்ட வார்த்தை வராது, வஞ்சக வார்த்தை வராது, அசுத்தமான வார்த்தை வராது, பொல்லாத வார்த்தைகள் வராது, சண்டை வார்த்தை வராது, ஏமாற்றுத்தனமான வார்த்தைகள் வராது. இன்னும் என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் இருக்குதோ அத்தனை வார்த்தை வராது. யார் உள்ள இருந்தா?
பரிசுத்த ஆவியானவர் உள்ள இருந்தா பெருமையான பேச்சு வராது, அகந்தையான பேச்சு வராது, ஆணவமான பேச்சு வராது. அல்லேலூயா. யார் இருந்தா? ஆவியானவர் உள்ள இருந்தா. இன்னைக்கு நமக்குள்ள என்னென்ன பேச்செல்லாம் வருது? பொய் பேச்சு நிறைய வருது, வஞ்சக வார்த்தை வருது. ஏன் சர்ச்சுக்கு வரலைன்னா அங்க போயிட்டேன் இங்க போயிட்டேன், வைத்த வழி அந்த வழி இந்த வழி, என்னென்னத்தமோ புரட்டிக்கிட்டு இருக்கிறோம். எத்தனை பொய் ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு எத்தனை பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருந்தால் உங்கள் வார்த்தைகள், உங்களுடைய பேச்சுக்கள் சுத்தமாக மாறும். கரங்களை தட்ட மாட்டோமே, ஏன்னா நம்ம அத்தனை பேருமே அப்படித்தானே இருக்கிறோம், சுத்தம் இல்லாம தானே இருக்கிறோம் வார்த்தையில. அதனால கையை தட்ட மாட்டோம். அல்லேலூயா. எத்தனை பேத்துக்கு விளங்குது நான் சொல்றது? பிதாவினுடைய ஆவி உங்களுடைய சரீரத்திலே வாசம் செய்தால் மாம்சத்துக்கு இடம் கொடுக்க மாட்டீங்க. இயேசு கிறிஸ்துவுடைய ஆவி உங்களுடைய ஆத்மாவிலே வாசம் செய்தால் பொல்லாத கெட்ட சிந்தனைகளுக்கு, எண்ணங்களுக்கு, யோசனைகளுக்கு இடம் கொடுக்க மாட்டீங்க. பரிசுத்த ஆவியானவருடைய ஆவி உங்களுக்குள்ளே வாசம் செய்தால், உங்களுடைய ஆவியிலே வாசம் செய்தால் உங்களுடைய வார்த்தைகள், பேச்சுக்கள், சொற்கள் பரிசுத்தமாக மாறும். இதாங்க அடையாளம். தெய்வீகத்தின் திரித்துவ ஆவி உங்களுக்குள்ளே வாசம் செய்வதற்கான அடையாளம் இதுதான். இயேசு கிறிஸ்துவுடைய ஆவி உங்களுக்குள்ளே இருந்தா நீங்க சாட்சியா இருப்பீங்க, பலனடைந்து இருப்பீங்க. யார்கிட்டையும் போய் இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கம் பண்ணுவதற்கு பயப்பட மாட்டீங்க. இன்னைக்கு ஏன் பயப்படுறோம்? ஏன் பயப்படுறோம்? இயேசுவை பத்தி மற்றவங்ககிட்ட பேசுறதுக்கு ஏன் பயப்படுறோம்? திருப்பிக்கிட்டு கேட்பாங்க, ஆமா நீ நல்லா இருக்கிற, ஒழுங்கா இருக்கிற, எங்களுக்கு வந்து இயேசுவை சொல்லு, முதல்ல நீ சரியாயிக்கோ, இப்படி சொல்லிடுவாங்களேன்ற ஒரு பயம்தானே. காரணம் என்ன? உன் பேச்சு அவங்ககிட்ட ஏற்கனவே யாருன்றதை காமிச்சு விட்டுருச்சு. இனி திரும்ப போய் இயேசுதான் கர்த்தர் நீ சொன்னேன்னா ஏத்துக்கிறவே மாட்டாங்க. அப்ப தேவனுடைய தெய்வீக ஆவி உங்களுக்குள்ளே வாசம் செய்தால் இந்த கேரக்டர் எல்லாம் வரும். சரீரத்துல பரிசுத்தம் உண்டாகும், ஆத்துமாவிலே பரிசுத்தம் உண்டாகும், ஆவியிலே பரிசுத்தம் உண்டாகும். இது மூன்றும் சேர்ந்துதான் இந்த உலகத்திலே நம்மை பிரகாசிக்க பண்ணும். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? இது மூன்றும் இல்லாத எந்த ஒரு தேவனுடைய பிள்ளை என்று சொல்லிக் கொள்ளுகிற, கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்ளுகிற யாரா இருந்தாலும் சரி, பொய்யன், ஏமாற்றுகிறவன், வஞ்சகன். அல்லேலூயா. சத்தமா சொல்ல மாட்டோமே, சத்தமா சொல்ல மாட்டோமே. அல்லேலூயா. உங்களுக்குள்ள யாருடைய ஆவி இருக்குன்னு பார்த்துக்கிட்டீங்களா? தெரியுதா? கண்டுபிடிக்க முடியுதா? கொஞ்சம் கொஞ்சமா வருதா?
கடைசியில கண்டுபிடிக்க வைக்கிறேன். வாசிங்க 16வது அதிகாரம் 7வது வசனம் 8வது வசனம் வாசிங்க சீக்கிரம். யோவான் 16:7-8.
என்னை அறிந்தீர்கள் ஆனால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள்.
இப்ப இயேசு கிறிஸ்து சீஷர்களிடத்துல சொல்லுகிறார், என்னை நீங்கள் அறிந்தீர்களே ஆனால்
என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள்.
என் பிதாவையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். பிலிப்பு அவரை நோக்கி, ஆண்டவரே,
16:7-8 தானே வாசிக்கிற. நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன், பரிசுத்த ஆவியானவருக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? தேற்றரவாளன். அல்லேலூயா சொல்லுவோமா? தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். அவர் வந்து, நல்லா கவனிங்க, பரிசுத்த ஆவியானவர் வருகிறனுடைய நோக்கம் இயேசு கிறிஸ்து சீஷர்களிடத்துல ஏற்கனவே சொல்லி வச்சிட்டார். அவர் வந்து உங்களுக்குள்ள முதல்ல வாசம் செய்வார். முதல் அதை விளங்கி கொள்ளணும். உங்களுக்குள்ள கெட்ட வார்த்தை வருதுன்னா உள்ள இல்லைன்னு அர்த்தம். பெருமை வெளியில வருதுன்னா உள்ள இல்லைன்னு அர்த்தம். ஆணவ பேச்சு உள்ள விழுந்து வெளியில வருதுன்னா உங்களுக்குள்ள ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். நான் தான் நீதிமான்னு சொல்லி நினைச்சிட்டு பேசுறது உங்களுக்குள்ள ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். ஆவியானவர் முதல்ல வந்து அவர் செய்கிற வேலையை என்ன தெரியுமா? பாவத்தை கண்டித்து உணர்த்துவார். அடுத்து என்ன செய்வார்? நீதியை குறித்து போதிப்பார். எது நீதி எது அநீதிங்கிறத போதிப்பார். அடுத்து என்ன சொல்லுவார்? வரப்போகிற நியாய தீர்ப்பை குறித்து எச்சரித்து கொண்டே இருப்பார். இதுதான் ஆவியானவருடைய வேலை. இந்த வேலையினுடைய காமனான சொல் என்ன தெரியுமா? பாதுகாக்கிற வேலை. நீங்களும் நானும் பாவத்தில் இடருண்டு சிக்கி நியாய தீர்ப்பிலே நரகத்துக்கு போய்விடக் கூடாது என்று பரலோகத்துக்கு போக வேண்டும் என்பதற்காக நம்மை பாதுகாக்கிற வேலையை செய்பவர் தான் பரிசுத்த ஆவியானவர். கரங்களை தட்டுவோம். அவரால் உணர்த்தப்பட வேண்டும், அவராலே கண்டிக்கப்பட வேண்டும். நியாய தீர்ப்பை குறித்து அவராலே நாம் எச்சரிப்பு பெற வேண்டும். இதை இல்லாத எந்த ஒரு கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் நான் பரலோகம் போவேன்னு சொல்றது பொய், மூடத்தனம், அறியாமை. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். தேற்றரவாளனாகிய சத்திய ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்து செய்கிற வேலையை இயேசு கிறிஸ்து 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார். இன்னைக்கு வரைக்கும் யாருங்க இதை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறது? யார் சொல்லி கொடுக்குறாங்க இன்னைக்கு? யாரும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க.
அடுத்து வாசிங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குது. சபையை விழித்தெழு, மனம் திரும்பு. ரொம்ப கஷ்டமா இருக்குது. நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நான் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கிறது. வேதத்தை வாசிங்க, டெய்லி வாசிங்க. அடுத்து 7 8 வாசிட்டீங்களா? 12 முதல் 15 வரைக்கும் வாசிங்க. 16வது அதிகாரத்துல 16.
இன்னும்
அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. அவைகளை என்ன சொல்றாரு ஆண்டவர்? இயேசு கிறிஸ்துவே சீசர் இடத்துல பேசும்போது சொல்ற நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்குதுப்பா. ஆனா உங்களால என்ன செய்ய முடியாது. இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு நிறைய பேருக்கு தாங்க முடியல. இயேசுவும் அதைத்தான் இங்கே சொன்னாரு. இப்பொழுது நான் சொன்னேன்னா நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, தாங்கிக்கிற மாட்டீங்க. அதனால வாசிங்க இப்ப கீழே. சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது பாருங்க, என்னென்ன எப்படி எப்படி நடக்கணும், எப்படியெல்லாம் நீங்க அறியணும்ன்றத சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயத்திலிருந்து, பாருங்க, இயேசு கிறிஸ்து சுயமா வந்து பேசல பூமியில வந்தப்ப. இப்ப இயேசு கிறிஸ்து ஆவியானவரை குறித்து சொல்றாரு, அவரும் தம்முடைய சுயமாய் பேசலையாம். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியம். இதெல்லாம் பயங்கரமான ஆழமான ரகசியம். கேள்விப்பட்டது எதை பரிசுத்த ஆவியானவர் கேள்விப்பட்டார்? கேள்விப்பட்ட காரியம். அடுத்து என்ன சொல்லப்பட்டிருக்குது? வரப்போகிற காரியம். எதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் வரப்போகிற காரியம் என்று சொல்லி கொடுத்தார்? வரப்போகிற காரியத்தை ஆவியானவர் சொன்னது என்னென்னலாம் நீங்க அடுக்கி லிஸ்ட் போட்டு வச்சிருக்கிறீங்களா? எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறீங்களா? ஆவியானவர் வரப்போகிற காரியம் என்னென்ன காரியம் அப்படின்னு சொல்லி ஆவியானவர் சொன்னதை எத்தனை பேர் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறீங்க? இதெல்லாம் பயங்கரமான கருகலான விஷயம். வரப்போகிற காரியங்களையும் உங்களுக்கு அறிவிப்பார் அவர். அடுத்து சொல்றாரு, என்னுடையதில். என்னுடையதுன்னா என்னது? இயேசு கிறிஸ்துனுடையது. இயேசு கிறிஸ்துனுடையது எது? இயேசு கிறிஸ்து பேசின வார்த்தைகள். அவர் இந்த பூமியில 3 வருஷம் இருந்த போது உபதேசம் பண்ணினார் இல்லையா? அந்த பேசின தம்முடைய அவருடையதிலிருந்து எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை பரிசுத்த ஆவியானவர் மகிமைப்படுத்துவார். கரங்களை தட்டுவோமா? நல்லா தட்டி மகிமைப்படுத்துங்க.
அல்லேலூயா. அப்ப பரிசுத்த ஆவியானவருடைய வேலை என்ன? இயேசு கிறிஸ்து நமக்கு வந்து எதை உபதேசம் பண்ணிட்டு போனாரோ அது விளங்காம நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம் இல்லையா? அந்த விளங்காத பகுதிகளை நமக்கு எடுத்து காண்பித்து பிதாவினிடத்துல கேள்விப்பட்ட, சாரி நானே சொல்லிவிட்டேன், அவர் கேள்விப்பட்டது என்னன்னு சொல்லி உங்ககிட்ட கேள்வி கேட்டேன், இப்போ நானே வயது அவரி சொல்லிவிட்டேன். சரி பரவாயில்ல. பிதாவினிடத்திலே அவர் கேள்விப்பட்டதையும் இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து அவர் உபதேசம் பண்ணின விஷயத்தையும் எடுத்து எதெல்லாம் உங்களுக்கு விளங்காம இருந்துச்சோ அந்த விளங்காத பகுதியில ஆவியானவர் சேர்த்து கொடுத்து விளங்க வைப்பார். அல்லேலூயா. ஏசாயா 34:16 எடுத்து வாசிங்க, பின்பகுதியை வாசிங்க. கர்த்தருடைய வாய் இதை சொல்லிட்டு 34:16 பின்பகுதியை வாசிங்க, பேக் சைடு. அவருடைய வாய் இதை சொல்லிட்டு அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும். எதெல்லாம் வேத வசனத்திலிருந்து நாம் விளங்கி கொள்ளாமல் இருக்கிறோமோ அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய ஆவியானவர் சேர்த்து கொடுக்கிறவர் தான் ஆவியானவருங்க. கண்களை திறந்து வைக்கிறவர் தான் ஆவியானவருங்க. இப்படி தெய்வம் பரிசுத்த ஆவியானவரை எத்தனை பேர் விளங்கி வச்சிருக்கிறீங்க? எத்தனை பேர் புரிஞ்சு வச்சிருக்கிறீங்க? பரிசுத்த ஆவியானவருடைய ஆவி உங்களுக்குள்ள வாசம் செய்தா வேதத்தை விளங்கி கொள்ளும்படிக்கு, வெளிப்பாடுகளை பெற்றுக் கொள்ளும்படிக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசம் செய்கிறாரா? நீதியை குறித்து உங்கள்கிட்ட பேசுறாரா? பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துகிறாரா? நியாய தீர்ப்பை குறித்து விவரித்து சொல்லிக் கொண்டிருக்கிறாரா? பிதாவினிடத்துல கேள்விப்பட்ட விஷயத்தை உங்களிடத்துல பகிர்ந்து கொண்டிருக்கிறாரா? இயேசு கிறிஸ்துவுடைய உபதேசத்தை எடுத்து இன்னும் விரிவாக ஆழமாக கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறாரா? இதெல்லாம் உங்களுக்குள்ள நடக்குதா? இந்த வேலை நடக்கலைன்னு சொன்னா ஆவியானவருடைய பேரை சொல்லி பொய் சொல்லி ஏமாத்திட்டு திரியிறீங்கன்னு அர்த்தம். தெரியுமா? நான் ஆவியில நிரம்பி இருக்கிறேன். எந்த ஆவியிலங்க நிரம்பி இருக்கிறீங்க? நீ எந்த ஆவியில மிதந்துகிட்டு இருக்கிற? தேவனுடைய தெய்வீக ஆவி உனக்குள்ள வாசம் செய்கிறதா? பிதாவினுடைய ஆவி உன்னுடைய சரீரத்தை பரிசுத்தமாய் பாதுகாக்கிறதா? மாம்சத்துக்கு உட்படாம இடம் கொடுக்காம பாதுகாக்கிறதா? கிறிஸ்துவினுடைய ஆவி பொல்லாத சிந்தனைகளுக்கு விலக்கி காத்து கிறிஸ்துவின் சிந்தனைக்குள்ளே கொண்டு வருகிறதா? பரிசுத்த ஆவியானுடைய ஆவி உனக்குள்ள சகல வழிகளிலும் நடத்துகிறதா இருக்கிறதா? சத்தியத்திலே நடத்துகிற ஆவியா இருக்குதா? ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. வாசித்து முடிப்போம், 12 முதல் 15 வரைக்கும். அதனாலே அவர் என்னுடையதிலிருந்து எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார் என்று என்பேன் என்று சொன்னார். அப்படித்தானே? பாத்தீங்களா? அப்ப பிதாவினுடையவைகளிலிருந்து எடுத்து அவர் அறிவிக்கிறவராக இருக்கிறார். அப்ப பிதாவினுடையது என்ன, இயேசு கிறிஸ்துனுடைய இது என்ன, இதெல்லாம் நம்ம விளங்கி இருக்க வேண்டும்.